மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் டி. குன்னத்தூரில் உள்ள ஜெயலலிதா கோவிலில் மக்களை சந்தித்து உரையாற்றினார். அப்போது இந்தியாவிலேயே விவசாயிகளின் பயிர்க்கடனை 2 முறை தள்ளுபடி செய்தது அதிமுக அரசுதான் என்று கூறினார். அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவராகும் கனவை நிறைவேற்ற 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் ஏழைகளுக்கு கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் என்றும் அவர் கூறினார்.
நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். 2 முறை. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் விவசாயியுடைய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்தது கிடையாது. தமிழ்நாடு வரலாற்றிலும் 2 முறை தள்ளுபடி செய்த வரலாறு கிடையாது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நம்முடைய விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, குடிசையிலே வாழ்கின்றவர்கள், வீட்டு மனை இல்லாதவர்கள், விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். நீ நினைப்பீங்க இப்போ காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கறாங்கன்னு. இப்படிப்பட்ட வீட்டுல பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான வீடு, வீட்டு மனை இல்லை என்றாலும் அரசாங்கமே நிலத்தை வாங்கி அந்த விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, கூலி தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிமுக அரசு வீடு கட்டி தரப்படும். அதே போல கிட்டத்தட்ட 3,81,000 பேர் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். அந்த மாணவனுடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று, அந்த கனவை நனவாக வேண்டும் என்ற அடிப்படையிலே அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட 2818 பேர் மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
திண்டிவனத்தில் பொதுமக்களிடம் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அன்புமணி ராமதாஸ் மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் தமிழகத்தில் கொடுங்கோல் ஆட்சி நடக்கிறது எனவும் கருத்து தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் போதை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுவதாகவும் 4 வயது குழந்தைக்கு கூட பாதுகாப்பு இல்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வரக்கூடாது, அதாவது யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற ஒரு கருத்தை இன்று நீங்கள் உங்கள் மனதிற்குள் ஏற்ற வேண்டும். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது.
கொடுங்கோல் ஆட்சி, பெண்களுக்கு விரோத ஆட்சி. இதுக்கு முன்பு என் தங்கை ஒருத்தர் பேசினாங்க பாருங்க, சாராயம், கஞ்சா, போதை மருந்து, போதை கலாச்சாரம், பாதுகாப்பு இல்லை. 4 வயசு பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, 80 வயசு மூதாட்டிக்கும் பாதுகாப்பு கிடையாது. அவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காரணத்துக்காகத்தான் இந்த நடைபயணம் ஒரு விழிப்புணர்வு. நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும்.
பள்ளிகளில் திருநங்கைகளை உள்ளடக்கிய பாலின கல்வி திட்டத்தை அமல்படுத்த கோரி தொடரப்பட்ட வழக்கில் NCERT மத்திய மற்றும் மாநில அரசுகள் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. டெல்லியைச் சேர்ந்த காவியா முகர்ஜி என்ற 12ஆம் வகுப்பு மாணவி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் பள்ளி பாடத்திட்டத்தில் திருநங்கைகள் உள்ளடக்கிய பாலின கல்வி திட்டம் போதிய அளவில் இல்லாததை சுட்டிக்காட்டியிருந்தார். இதனால் பாலின விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பாடத்திட்டத்தில் திருநங்கைகளை உள்ளடக்கி மாற்றம் கொண்டுவர வேண்டும் என்றும், இதன் மூலம் சமூகத்தில் திருநங்கைகளின் மீதான அணுகுமுறையில் விழிப்புணர்வு ஏற்படும் என்றும் காவியா கூறியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த மனுவின் மீது மத்திய அரசு, 6 மாநில அரசுகள் மற்றும் தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி கவுன்சில் பதிலளிக்க உத்தரவிட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.